சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: Gaza எல்லைப் பகுதியில் ஒலித்த சைரன்கள், இஸ்ரேலிய படைகளின் தாக்குதலில் இரு குழந்தைகள் பலி. இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு சம்பந்தமாக ஈரான் ஐநாவிடம் அமெரிக்காவை பொறுப்பேற்க அழைப்பு. அமெரிக்கா மீண்டும் அணுஆய்வில் கை வைத்தால் எச்சரிக்கும் ரஷ்யா. russia ukraine போர் தீவிரம், கிழக்கு உக்ரைனில் முன்னிலையில் பெரும் பதற்றம், ஜி செவன் நாடுகள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு. ரஷ்யாவிற்கு கனடாவின் பேரிடியான அறிவிப்பு, விதிக்கப்பட்டது புதிய தடைகள். ஈரானின் ஏவுகணை உற்பத்தி திட்டத்தில் தொடர்பு, இந்திய சீன நிறுவனங்களுக்கு அமெரிக்கா புதிய தடை. அதிகரித்து வருகின்ற பதற்றத்துக்கு மத்தியில் தாய்லாந்து மற்றும் கம்போடியா துருப்புகள் மோதல். டெல்லி குண்டுவெடிப்பு சிலிண்டர் வெடிப்பு என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலிய படைகளின் தாக்குதலில் பலஸ்தீனிய குழந்தைகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். கெப்ரோன் அருகே நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் இந்த இரண்டு குழந்தைகளும் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. Palestine மக்கள் தற்காலிகமாக குடியேறியுள்ள பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருவதாக Palestine உள்ளூர் ஆர்வலர் ஒருவர் தெரிவித்தார். மேலும் இந்த பகுதியை விட்டு குடியிருப்பாளர்களை வெளியேறச் செய்வதை நோக்கமாக கொண்டே இஸ்ரேலிய படைகள் செயற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை Gaza எல்லைப் பகுதியில் நேற்று முதன்முறையாக அமெரிக்காவின் ஆதரவுடன் செயல்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்துக்கு பிறகு சைரன்கள் ஒலித்திருக்கின்றன. ஸ்டேரோட், நிராம், இஃபும் மற்றும் மொபைல் சிம் பகுதிகளில் சைரன்கள் ஒலித்ததாக தகவல். அந்த பகுதியில் வசிக்கின்றவர்கள் இடைய மறைப்புகளிலிருந்து வெளிச்சத்தங்களை கேட்டதாகவே கூறப்படுகின்றது. ஹார்மேசூரில் ஒரு தாக்குதலை நடத்தி சென்ற இரண்டு ஹமாஸ் போராளிகளை ஐடிஎஃப் கொன்றதாகவும் இராணுவம் இன்று அறிவித்திருக்கின்றது. ஐடிஎஃப்பின் கருத்தின்படி சில இடைமறைப்புகள் தவறான இலக்கை நோக்கி ஏவப்பட்டு எச்சரிக்கைகள் ஒலித்ததாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக நிராம் பகுதியில் சைரன்கள் ஒலித்தது ஒரு தவறான எச்சரிக்கை என்றும் இராணுவம் கூறுகின்றது.
Ku van klung בשמיים.
அடுத்து ஈரான் ஜூன் மாதம் தனது அணுசக்தி தளங்களுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு அமெரிக்கா முக்கிய பொறுப்பாளி என்று குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுக்க இதற்காக அழைப்பை விடுத்திருக்கின்றது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இஸ்ரேலின் ஆரம்ப தாக்குதலில் மிகவும் பொறுப்பானவர். இந்த கருத்தை மேற்கோள் காட்டி தாக்குதல்களுக்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் குற்றவியல் பொறுப்புக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இதேவேளை ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அனுப்பிய கடிதத்தில் ஈரானில் ஏற்பட்ட சேதத்திற்கான இழப்பீடுகள் மற்றும் நடவடிக்கைகள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மீது விதிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். ஈரானிய ஊடகங்கள் ஈரானிய ராணுவ அதிகாரிகள் உட்பட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தாக்குதலின் போது கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட தனிநபர்கள் மற்றும் இஸ்ரேலிய ஆட்சிக்குள் உள்ளவர்கள் எந்தவிதமான பாராபட்சம் இல்லாமல் குற்றவியல் பொறுப்புக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த தகவல்களின்படி ஈரான் சமீபத்தில் அமெரிக்காவுடன் அமைதியான அணுசக்தி ஒப்பந்தம் எட்ட விரும்புவதாகவும் கடந்த மாதம் Trump இதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறினார். இதனால் ஈரானின் ஐநா கோரிக்கை சமீபத்திய அமைதி முயற்சிகளுடன் முரண்படுகின்றது என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து அமெரிக்கா மீண்டும் அணு ஆய்வுகளை தொடங்கினால் ரஷ்யாவும் தகுந்த முறையில் பதிலளிக்கும் என்று கிரெம்ளின் பேச்சாளர் திமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump உட்பட அதிகாரிகள் அணு ஆய்வுகள் குறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டு வருகின்ற நிலையில் பெஸ்கோவின் மேற்கண்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அத்தோடு இது அமெரிக்காவின் அணு ஆய்வு தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகுகின்ற அறிகுறியாக கருதப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ரஷ்ய ஜனாதிபதி Putin நவம்பர் ஐந்தாம் தேதி விடுத்த உத்தரவு அணு ஆய்வுகளுக்கான தயாரிப்புகளை தொடங்குவதற்கானதல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் ஷெர்கி ஷோய் கூறுகின்ற போது, ரஷ்யா பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் நிபுணர்கள் தற்போதைய சவால்கள் மற்றும் எதிர்கால சாத்தியங்களை கருத்தில் கொண்டு பதில்கள் எடுக்கின்ற முன்மாதிரிகள் செய்ய தொடங்கியுள்ளார்கள். ரஷ்யா இந்த சூழ்நிலையிலும் புதிய ஆயுத போட்டியை ஏற்பட விடமாட்டாது. ஆனால் தேவையான முன்னெச்சரிக்கைகளையும் மேற்கொண்டு இந்த மாற்றத்திற்கும் தயார் நிலையில் இருக்கின்றது. இந்நிலையில் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் நேட்டோவின் நடவடிக்கைகள் தீவிரமானதாக மாறியுள்ளதை கவனித்து ரஷ்யா தனது ராணுவ திட்டங்களை அதன்படி சீரமைத்துக் கொண்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. அடுத்து கிழக்கு உக்ரைனில் russia ukraine போர் நிலை மிக மிக மோசமடைந்து வருகின்றது. ரஷ்ய படைகள் முக்கியமாக சபோரிஜா கிராமங்களுக்கு முன்னேறியுள்ள நிலையில் பொதுமக்கள் துப்பாக்கிச் சூட்டில் சிக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் கிராமங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றம் செய்யும் முயற்சியில் உள்ளார்கள். இதே நேரத்தில் ஜி செவன் நாடுகள் மாஸ்கோவிற்கு உடனடி போர் நிறுத்தத்தை வேண்டி அவசர அழைப்புகளை விடுத்திருக்கின்றது. உலகத் தலைவர்கள் போர் தீவிரமாகும் போது மனிதநேயம் மற்றும் முடக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்பு மிகவும் கவலைக்கிடமாகும் என்பதை வலியுறுத்தியுள்ளார்கள். இந்நிலையில் நேற்று கிரெம்ளின் மாளிகையானது உக்ரைன் ரஷ்யாவுடன் விரைவில் அல்லது பின்னர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கும் என்று கூறியது. ஆனால் கியோ மாஸ்கோவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் சரணடைய சொல்வதை சமாதானமாக குறிப்பிடுகின்றது. கிழக்கு உக்ரைனில் உள்ள போக்ரோவ்ஸ்க் நகரை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் ரஷ்ய படைகள் அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட கியோ மறுக்கின்றது என்று உக்ரைன் அதிகாரிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்நிலையில் நிபுணர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், போர் மேலும் தீவிரமடைந்தால் பிராந்தியத்திற்கு மத்தியில் உள்ள நகரங்கள், பொதுமக்கள் மற்றும் வர்த்தக பாதைகள் முழுமையாக பாதிக்கப்படலாம். இந்த சூழ்நிலையால் சர்வதேச சமூகம் உக்ரைன் மக்களின் பாதுகாப்பு மற்றும் நிலைத்த அமைதி மீது முக்கிய கவலைகளை வெளிப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒன்டோரியாவில் இடம்பெற்ற ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் போது ரஷ்யாவிற்கு எதிராக புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் அறிவித்திருக்கின்றார்.
அதன்படி ரஷ்யாவின் ட்ரோன் உற்பத்தி மற்றும் எரிசக்தி துறை மீது கனடா புதிய தடைகளை விதித்திருக்கின்றது. இந்த தடைகள் உக்ரைனுக்கு எதிரான சைபர் தாக்குதல்கள் மற்றும் நடத்த பயன்படுத்தப்படுகின்ற தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்பு அமைப்புகளை குறிவைத்திருக்கின்றன. மேலும் சர்வதேச தடைகளை மீறி எண்ணெய் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற ரஷ்யாவின் நிழல் கடற்படை கப்பல்கள் கூட இந்த தடைகளின் வரம்பில் அடங்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து அமைச்சர் அனிதா ஆனந்த் கூறுகையில், ரஷ்யாவின் சட்டவிரோத நடவடிக்கைகள் தண்டனையின்றி நீடிக்க அனுமதிக்க மாட்டோம். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் கலப்பின உத்திகளை நிறுவுவதற்காக அதன் ஐடி மற்றும் எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றார். ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ஆயுத உற்பத்தி திட்டங்களுடன் தொடர்புடைய முப்பத்தி இரண்டு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருக்கின்றது. இதன்போது இந்தியா, சீனா, ஹாங்காங், ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி உள்ளிட்ட பல நாடுகளின் நிறுவனங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை ஈரானின் ஆயுத உற்பத்தி மற்றும் ஏவுகணை மேம்பாட்டு திட்டங்களுக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை அமெரிக்க வெளியுறவு அமைச்சு வெளியிட்டுள்ளது. அமைச்சு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ஈரான் அணுசக்தி உறுதிப்பாடுகளை முறையாக கடைபிடிக்காததால் கடந்த செப்டம்பர் மாதம் ஐநா விதித்த தடைகள் தொடர்ச்சியாக அமெரிக்கா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தாய்லாந்து கம்போடியா எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட கன்னிவெடி இருதரப்பின் இராணுவத்திற்கும் இடையேயான கடுமையான துப்பாக்கிச்சூடாக மாறி பல மாதங்களாக நீடித்திருந்த பாதுகாப்பற்ற அமைதியை சீர்குலைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பிராந்தியத்தில் மீண்டும் பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. குறித்த வெடிப்பில் முதலில் கம்போடிய வீரர் ஒருவர் உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து இரு நாடுகளின் எல்லைப்படைகளும் பல மணி நேரம் பரஸ்பர துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவே உள்ளூர் தகவல்கள் கூறுகின்றன. பின்னர் தாய்லாந்து பக்கம் இரு வீரர்கள் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து ராணுவம் அறிவித்தது. எல்லை மோதல் தொடர்பாக இரு அரசுகளும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டின. கம்போடிய அரசு தாய்லாந்து படைகள் முன்வந்து எங்கள் கண்காணிப்பு பகுதிக்குள் நுழைந்ததே மோதலுக்கு காரணம் என்று கூறியது. மறுபுறம் தாய்லாந்து படைகள் கம்போடிய பிரிவினரால் பொருத்தப்பட்ட சட்டவிரோத கன்னிவெடிதான் முதன்மை தூண்டல் என்று கூறின. இருதரப்பும் தற்போது கூடுதல் படைகளை எல்லை பகுதிக்கு அனுப்பியிருக்கின்றன. இதனால் மோதல் மேலும் தீவிரமடையக்கூடும் என்று அச்சம் எழுந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் Donald Trump நடத்திய பேச்சுவார்த்தையின் மூலம் இரண்டு நாடுகளும் தற்காலிக அமைதி ஒப்பந்தத்திற்கு வந்திருந்தன. இந்த ஒப்பந்தம் இதுவரை ஏற்பட்ட மோதல்களை தடுத்து வந்தது. ஆனால் சமீபத்திய தாக்குதலின் பின்னர் அந்த ஒப்பந்தம் நடைமுறையில் சிதைந்துவிட்டது. இரு நாட்டை சூழ்ந்துள்ள தூதரக வட்டாரங்களும் இதனை தெரிவித்தன. இந்நிலையில் திரும்ப பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும் தெளிவான திட்டம் எதுவும் இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மோதல் மேலும் தீவிரமடைந்தால் அந்த பகுதியில் உள்ள வர்த்தக பாதைகள், எல்லை கிராமங்கள் மற்றும் ஏசியன் அமைதி பணிகள் அனைத்தும் பாதிக்கப்படலாம் என்றே வல்லுநர்கள் எச்சரிக்கின்றார்கள். டெல்லியில் சமீபத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பை பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாயா ஆசிப் சிலிண்டர் வெடிப்பு என்று குறிப்பிட்டார். இந்த அறிக்கை செங்கோட்டை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு நடந்து வருகின்ற விசாரணைகளுக்கிடையே வெளியாகியுள்ளதால் சம்பவத்தின் தன்மை குறித்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் முழுவதும் பரபரப்பான எதிர்வினைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கருத்தின் பின்னணி மற்றும் தாக்கம் இரு நாடுகளின் அரசியல் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளில் தீவிர கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா சம்பவம் வர்த்தக மையம் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்கு அதிக பாதிப்பை உண்டாக்கியதென்று கருத்து தெரிவித்திருக்கின்றது. பாகிஸ்தான் அதிகாரிகள் விசாரணையின் முன்னிலையில் சம்பவத்தை குறைவான தாக்கம் கொண்டதாகவே முன்வைக்க முயற்சிப்பதாகவே கூறப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.